அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் எப்போவும் யாரு உண்மையிலே தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசாரியன் அப்படின்னு சந்தேகம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கொராவின் கிளர்ச்சியாலே ஜனங்களுக்குள்ள இன்னும் குழப்பம் வந்துச்சு. அப்போ தேவன் மோசேயிடம் சொன்னார், இஸ்ரவேல் 12 கோத்திரத்துக்கும் 12 குச்சிகள் எடுத்துக்கோ. ஒவ்வொரு தலைவனோட பெயர் குச்சியில் எழுதணும். ஆரோனோட பெயர் லேவிய குச்சியில் எழுது. அந்த குச்சிகளை சாட்சிய பெட்டியோட முன் கூடாரத்துல வைக்கணும். யாரை நான் ஆசாரியனா தேர்ந்தெடுத்திருக்கேனோ அவனோட குச்சி மொட்டும். மோசே தேவன் சொன்ன மாதிரி 12 குச்சிகளை எடுத்தார். அதுல ஆரோனோட குச்சியும் இருந்தது. எல்லாரும் தங்களோட பெயர் போட்டிருந்தாங்க. அவை எல்லாம் கூடாரத்துக்குள்ள தேவனோட சாட்சிய பெட்டிக்குள் வைக்கப்பட்டன. அடுத்த நாள் காலையில பார்த்தப்போ ஆரோனின் குச்சி மட்டும் மொட்டிட்டு மலரும் பழமும் காய்ந்து இருந்தது. அதை பார்த்த எல்லாரும் அதிசயமாய் போனாங்க. தேவன் ஆரோனையும் அவனோட சந்ததியையும் ஆசாரியர்களா நியமிச்சிருப்பதை தெளிவா காட்டினார். மோசே அந்த குச்சிகளை எல்லாம் எடுத்து ஜனங்களுக்கு முன்னாடி காட்டினார். எல்லாரும் தங்கள் குச்சியை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஆரோனோட குச்சி மட்டும் சாட்சிய பெட்டிக்குள்ள தேவன் சொன்னபடி வைத்தார். அப்புறம் யாரும் எதிர்ப்பில்லாம இருக்க. அந்த நாள் முதல் ஜனங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, தேவனே யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவங்கதான் உண்மையான ஆசாரியன். இந்த கதையால நமக்கு தெரியுறது, தேவன் தேர்ந்தெடுக்கிறவரை யாரும் தடுக்க முடியாது. அவர் விருப்பம் எப்போவும் வெல்லும்.